மாட்டுக்கெல்லாம் எதுக்குடா pongal நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக அதற்கான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பகுதியிலும் வழிபாட்டு முறையில் சிறு சிறு வேறுபாடுகள் இருந்தாலும் மருத நிலத்தில் கொண்டாடப்படும் பொங்கலுக்கு என்றைக்குமே ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சிறு சிறு இனக்குழுக்களாக ஆங்காங்கே பயணித்த மக்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பண்பாட்டு மாற்றத்தை ஏற்படுத்தியது ஒரு இடத்துல தங்கி வேளாண்மையை தொடங்கிய போதுதான். அதன் வெளிப்பாடான pongal பண்டிகையில் மாட்டு பொங்கல் தற்போது எங்கள் ஊரில் எப்படி கொண்டாடப்படுகிறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை எங்கள் ஊரில் திட்டாணி வழிபாட்டு முறைன்னு சொல்லுவோம். திட்டாணிங்கிறது ஒரு பொதுவான மேட்டு பகுதி, எங்கள் ஊரில் ஆற்று ஓரத்தில் இருக்குது. எப்போதுமே நமது வரலாற்றில் மாடுகளுக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. இருந்தாலும் இந்த நாள் மாடுகளை போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். போற்றி கொண்டாடும் அளவிற்கு மாடுகள் நமக்கு என்ன செஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மாடுகள் வாழும் இந்த கீற்று கொட்டகையில் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு விடியற் காலையில் அம்மா எழுந்து மாட்டு கொட்டகையை சுத்தம் செய்வாங்க. மாவு மற்றும் செம்மண்ணால் கோலம் போட்டு சாணத்தை வச்சு தொட்டி கட்டுவாங்க. இதை எங்கள் ஊரில் கள்ளி வட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது சாணத்தை வட்டமாக வச்சு அதை நான்காக தடுத்து மஞ்சள், சுண்ணாம்பு நீர், அடுப்பு கறித்தூள், மாட்டு கோமியம், அரிசி கோலமாவும் நீர்னு 4 தொட்டியையும் நிரப்பிடுவாங்க. அதே போல் சாணத்தை கையால் பிள்ளையார் பிடிச்சி அதில் அருகம்புல்ல சொருகி நடுவில் வச்சிருவாங்க. இதை அலங்கரிக்க மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, நெற்கதிர், கன்னி பூலா, பரங்கி, தும்பை பூன்னு எல்லாத்தையும் சுற்றி வச்சு விளக்கேற்றுவாங்க. இந்த தளிகை முறை வாழும் சூழலுக்கு ஏற்ப சிறு சிறு மாற்றம் பெறலாம். மாட்டு கொட்டகையை தயார் செஞ்சதுக்கப்புறம் மாடுகளை தயார் செய்ய ஆரம்பிப்பாங்க. மாடுகளை நல்லா குளிப்பாட்டி நெல்லிக்காய், பச்சை மஞ்சள், வேப்பிலை மற்றும் சிறிது சுண்ணாம்பு வச்சு அம்மியில் அரைச்ச சிவப்பு நிற சார்ந்த மாட்டின் உடலில் அங்கங்கே பூசி அலங்கரிப்பாங்க. அதே போல் வீட்டு உள்ளேயும் பல்வேறு இடங்களில் மாவு கோலம் போடுவாங்க. நமது பண்பாட்டில் உலக்கைக்கு எப்போதுமே மிகப்பெரிய இடம் உண்டு. அதனால் மாட்டை வரவேற்பதற்காக வாசலில் மாக்கோலமிட்ட உலக்கையையும் போட்டு வைப்பாங்க. அரிசி மற்றும் காய்கறிகளை போட்டு பொங்கிய சோறு மற்றும் வழிபடுவதற்கான அனைத்து பொருட்களையும் ஒரு கூடையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் மாட்டுடன் திட்டாணியை நோக்கி புறப்படுவோம். முன்னாடியெல்லாம் திட்டாணிக்கு போகிறதுக்குன்னு நிறைய வழிமுறைகள் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். அதில் எனக்கு தெரிஞ்சு மறைஞ்சு போன ஒன்றுன்னா தப்பு சத்தம். அதை அடிக்கும்போது ஏற்படும் உற்சாகம், அதன் மூலம் ஏற்பட்ட ஒற்றுமை, அதெல்லாம் இப்போது மறைஞ்சு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் திட்டாணிக்கு வருபவர்களின் எண்ணிக்கையுமே குறைஞ்சிடுச்சு. இதில் உங்களால் எத்தனை நாட்டு மாடுகளை பார்க்க முடியுதுன்னு மறக்காமல் கருத்துரை பெட்டியில் பதிவு செய்யுங்க. ஏன்னா நாட்டு மாடுகள், அதுவும் குறிப்பாக காளை மாடுகள் வேளாண்மையிலிருந்து நீக்கப்பட்டதுக்கப்புறம் வழிபாட்டு முறையில் நிறைய மாற்றம் வந்துடுச்சு. இந்த திட்டாணி மேடையில் ஒவ்வொரு வருடமும் தாங்கள் தங்கள் கூடையை எங்கு வைத்து வழிபடுகின்றனரோ அதே இடத்தை மறு வருடமும் பெறுவதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு இந்த நெட்டி மாலை எத்தனையோ நீங்காத நினைவுகளை கொண்டு வரலாம். ஏன்னா நாம் மற்ற உயிர்களுக்கு அணிவித்த முதல் மாலையாக கூட இது இருந்திருக்கலாம். சிறு வயதில் நமது வீட்டில் வளர்க்கப்படும் ஆடு மாடு, ஆட்டுக்குட்டி, கன்றுக்குட்டி எல்லாமே நமக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்திருப்பாங்க. அவைகளுக்கு இந்த மாலையை கட்டி பார்ப்பதில் அவ்வளோ மகிழ்ச்சி கிடைக்கும்.
அப்புறம் இந்த கோரையில் முடியப்பட்ட மற்றொரு மாலை இதற்காக காடுகளில் அங்கங்கே சுற்றி திரிவோம். இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு இலைக்கும் வரலாற்றில் எத்தனையோ குறியீடுகள் இருந்திருக்கலாம். குறிப்பாக மழைக்காலத்தில் செழித்து வளரக்கூடிய இந்த கன்னி பூவிலை, அதாவது கன்னி பூலாவை பயன்படுத்தியது மழையை குறிப்பதற்காகவாம். இது வேப்பங்குச்சியில் செதுக்கிய முளைக்குச்சி. இதை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எடுத்துட்டு வருவாங்க. இது மஞ்சள் நீரில் நனைத்து வணங்கிய பிறகு வீட்டை சுற்றியும் மாட்டுக்கொட்டையை சுற்றியும் எல்லா மூலையிலையும் தரையில் அடித்து வைப்பாங்க. உற்று கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருள் மற்றும் செயல்பாடு மாட்டிற்கான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இருக்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் இந்த இயற்கையான இடத்தில் இயற்கையை வழிபடுவதற்கான வழிமுறைகளை ஒவ்வொருவரும் ஒரே நேரத்தில் பின்பற்ற சடங்குகள் தொடங்கும். ஆற்றங்கரை ஓரத்தில் கூட்டமாக சுற்றி இருந்த மாடுகள் தற்போது தனித்தனியாக மேய்க்கப்பட்டு ஒரு நாள் மட்டும் இப்படி ஒன்று சேர்றதுனால அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லோரும் தாங்கள் கொண்டு வந்த சோறு, வெல்லம், கரும்பு, தேங்காய், வாழைப்பழம், மஞ்சள்னு எல்லாத்தையும் இலையில் எடுத்து வச்சு ஆரம்பிப்பாங்க. உண்மையிலே இந்த நிகழ்வை பார்க்கும்போது நமது முன்னோர்கள் எத்தனை பெரிய உயிர்மை நேயவாதிகளாக இருந்திருக்காங்கன்னு உணர முடியுது. ஏன்னா எப்போதும் இறைவனுக்கு படைத்த பிறகு மனிதர்கள் உண்ணுவது வழக்கம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் மாட்டிற்காக. வரலாற்றில் எப்போதும் மாட்டிற்கு மிகப்பெரிய இடம் உண்டு. அந்த காலத்தில் மாட்டை பொறுத்தே அவர்களின் செல்வ வலிமை தீர்மானிக்கப்பட்டிருக்கு. மாட்டிற்காக மிகப்பெரிய போர்கள் நடந்ததாக கூட வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பண்ட மாற்று முறை இருந்த காலத்தில் மாடே மிகப்பெரிய செல்வமாக இருந்திருக்கு. மாட்டை கொடுத்தே மற்ற பொருள்களை வாங்கியிருக்காங்க. இப்போது எப்படி பணமோ அதே போன்று ஒரு காலத்தில் மாடு இருந்திருக்கிறது. தற்போது கூட சில திருமண நிகழ்வில் மாட்டை செல்வமாக வழங்குவதை அரிதாக பார்க்க முடியுது. இன்னைக்கு இருக்கிறது போல அன்னைக்கு மாடு வெறும் பாலுக்காக மட்டும் பயன்படுத்தலை. சொல்லப்போனால் பசுமாட்டை விட காளை மாடுகளுக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய திமில்களை உடைய காளை மாடுகள் வயலில் இறங்கி உழுவதில் தொடங்கி சுமைகளை ஏற்றிச் செல்வது, வைக்கோலை அடித்து நெல்லை வீட்டிற்கு கொண்டு செல்லும் வரை அவற்றின் பங்கு முழுமையாக வேளாண்மையில் இருந்திருக்கு. இன்றும் கூட மிகப்பெரிய வைக்கோல் போர்களை கிராமங்களில் பார்க்கலாம். அடி காட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்குன்னு வைக்கோலை தின்ற மாடுகளின் சாணத்தை மீண்டும் வயல்களில் எருவாக பயன்படுத்தும் தற்சார்பு வேளாண்மையை பார்த்து ஆங்கிலேயர்களே வியந்து சென்றதா கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு வழியாக இயற்கையிடம் வைத்து வழிபட்ட பிறகு எல்லாரும் கொண்டு வந்த மஞ்சளை ஒன்றா சேர்த்து கரைத்து மாடுகளின் மீது தெளிப்பாங்க. அப்புறம் சாதத்தை எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க மாடுகளுக்கு ஊட்டி விட்டுட்டு கொண்டு வந்த மாலையை கட்ட ஆரம்பிப்பாங்க. முன்னாடியெல்லாம் மாடுகளை கட்டி போடும் வழக்கம் கிடையாது. அதனால மாலைகளை கட்ட அதை துரத்தி தழுவி பிடிக்க வேண்டியிருக்கும். அப்படி மாடுகளுடன் துரத்தி தழுவி ஓடும்போது ஏற்படும் அந்த உற்சாகம் இப்போது வெறும் கடமையாக கடந்து போகுது. இன்று காளை மாடுகளின் தேவைகள் எல்லாம் சிறிய ஊசி முனைக்குள் அடங்கிவிட்டது. இது மாடுகளுக்கு மட்டுமா என்றால் மனிதர்களுக்கும் தொடங்கி இருப்பது போன்றுதான் தெரிகிறது. இறுதியாக எல்லா மாட்டையும் ஒன்றா சேர்த்து ஆற்று ஓரத்தில் விரட்டிக்கிட்டு வீட்டை நோக்கி பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் என்ற முழக்கத்தோடு புறப்படுவோம். அந்த சத்தம் கேட்க தொடங்கிய உடனே வீட்டில் இருக்கும் பெண்கள் வரவேற்க தயாராகிடுவாங்க. தெருவில் ஆங்காங்கே வைக்கோல் போட்டு தீ மூட்டப்பட்டிருக்கும். அதை தாண்டி தான் மாடுகள் உள்ளே செல்லும். அதே போல் நமக்கும் திருஷ்டி சுத்தப்பட்டு ஆரத்தி எடுத்த பிறகு தான் வீட்டுக்குள்ளே விடுவாங்க.
மாட்டு பொங்கலில் இன்னொரு மகிழ்ச்சியான நிகழ்வு என்னென்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது இரவில் ஒவ்வொரு வீடாக போய் அங்கே இருக்கும் பெரியவங்க காலில் விழுந்து வாழ்த்து பெறுவோம். அப்போ அவங்க கொடுக்குற காசுகளை நண்பர்களுடன் போட்டி போட்டு எண்ணி மகிழ்வதில் அவ்வளோ மகிழ்ச்சி கிடைக்கும். நம் முன்னோர்கள் வகுத்த ஒவ்வொரு சடங்குகளுக்கு பின்னாலும் எத்தனையோ அறிவியலும் அன்பும் நன்றி உணர்வும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்திருக்கிறது. காலமும் சூழலும் அதை சரியாக கடத்தி செல்லாமல் இன்று வெறும் வெற்றுச் சடங்காக நோக்கமற்று நடந்து கொண்டிருக்கிறது.